Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான வெஜ் பிரியாணி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி செய்ய போகிறோம். காளான் பிரியாணியும் வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவும் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு செஞ்சு காமிக்கிறேன் வாங்க. இப்போ குக்கர் வச்சிடலாம். இதில் வந்து நூறு மில்லி ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. பிரியாணி இலை ஒரு மூணு, பட்டை கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டார் இது ரெண்டு, ஜாதிக்காய் வந்து ஜா ஜாதிக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூனு, ஓகேங்களா? இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ கால் கிலோ வந்து பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஆனியன் பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு ஆனியனோட. இப்போ கால் கிலோ தக்காளி சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகாய் போட்டு இதையும் வந்து நல்லா வணக்கிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா புதினாவும் புதினாவும் இஞ்சி பூண்டும் ஒரு இருபது இருபது கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்சியில் ஜாடியில் அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம் அந்த பேஸ்ட்டை. இது ஏன் சே அரைச்சி சேர்த்தனேன்னு பார்த்தீங்கன்னா, தனியாக போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி சேர்த்தனோம்னா அந்த ரைஸ் கூட நல்லா வந்து கலந்துரும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி போ சேர்த்திக்கோங்க. கால் கிலோ கால் கட்டு கொத்தமல்லி தழை, கால் கட்டு வந்து புதினா இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா சேர்த்திக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்தி நல்லா கலக்கிக்கலாம். ஆனியன் தக்காளி இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா மசாலாலாம் வந்து நல்லா வணங்கி பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிட்டோம். இப்போ இது கூட வந்து கால் லிட்ரு வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு பாக்கெட்டு வந்து மஷ்ரூம் வந்து நான் கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன், அதை இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி இது கூட நம்ம சேர்த்திக்கலாம்.
இப்போ தேவையான அளவுக்கு இது கூட நம்ம உப்பு சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே வந்து உப்பு கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ரைஸ் எல்லாம் நல்லா வெந்து வந்துச்சுன்னு வைங்க, உப்பு வந்து அப்போ தான் கரெக்டாக இருக்கும். உப்பு காரம் எல்லாம் சரியாக போயிடுச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த காளான் வந்து சேர்த்த வாட்டி நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும். அப்புறம் அரிசியை சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இது கூட வந்து ரைஸை சேர்த்திக்கலாம். ரைஸை சேர்த்திக்கிட்டோம். இது கூட நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது கூட வந்து தேவையான அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நம்ம இப்போ சேர்த்தனோம்னா தான் நெய் வந்து ரைஸோடு வந்து நல்லா கலந்து வாசனையாகவும் இருக்கும். நல்லா சாதம் வந்து உதிரி உதிரியாக இருக்கும். கடைசியாக தான் சேர்த்தணும். இப்போ விசில் போட்டு குக்கர் மூடிடலாம். இப்போ சைடிஷுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு சில்லி மசாலா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்தி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறணும். ரொம்ப ஊற தேவையில்லை வாழைக்காங்கிறதுனால. நல்லா கரெக்டாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து வாழைக்காவை போட்டுக்கலாம். இந்த வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா செமையாக இருக்கும். இப்போ இந்த வாழைக்காய் சில்லி பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நல்லா வெந்து வந்துருச்சு. எடுத்துக்கலாம். இந்த வாழைக்காய் சில்லி பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப பிடிக்கும். வெஜ்ஜாக இருந்தாலும் நான்வெஜ்ஜு டேஸ்ட் அளவுக்கு நல்லா செமையாக நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து சில்லி வந்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி வாழைக்காய் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பராக காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வந்து ஹாட் பாக்ஸுக்கு மாற்றி காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், வெஜ் காளான் பிரியாணியும் சைடிஷாக பார்த்தீங்கன்னா வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவும் தயிர் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி இதுதான். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.